கேட்டே ஆகணும், என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
அதுக்கான முயற்சி இது கிடையாது. அதுக்கு ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தது வந்து ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு நான்.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.
அரசியல் வாரிசுகள் உருவாகி இருக்கிறார்கள் என்று. வாரிசு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வாரிசுகள் வருவார்களே தவிர வாரிசு இல்லாதவர்களுக்கு வர முடியாது.
பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி.
சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து அரசியல்ல இருந்திருக்கேன். ஏன்னா அரசியல் ரத்தங்க, அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. பிளட்லேயே இருந்த ஒரு விஷயம் அது. நான் வந்து இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.